அடுத்து தமிழகத்திலிருந்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள். இன்றைய தினம் பகவான் போட்ட பக்தி என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். German தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் நிலையத்தாருக்கும் இயக்குநர்களுக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். இன்றைக்கு ஒரு ஆன்மீக கதை. காட்டில் அலைந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு பாழும் கிணற்றில் விழுந்து விட்டான். இவனை காப்பாற்ற ஆளில்லை. யாராவது என்னை தூக்கி விடுங்கள், கஷ்டம் தாங்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள் என்று கூவி கூவி கதறினான். இவனை காப்பாற்ற ஒருவர் வந்துவிட்டார். வந்தவர் குழியில் இவன் விழுந்திருப்பதை பார்த்து, அடடா, கீழே விழுந்து விட்டாயா, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். முடிச்சுகள் உள்ள கயிற்றை போட்டு, இதோ இந்த கயிற்றில் உள்ள முடிச்சை பிடித்து இடுப்பில் கட்டிக்கொள், நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்றார். இவனோ கயிறை பிடித்து கொள்ள மறுத்தான். ஏனப்பா, நான் தான் கயிறை போட்டிருக்கிறேனே, இங்கு என்னை தவிர ஆள் கிடையாது, இந்த கயிறை பிடித்துக்கொள், நீ விழுந்து கிடக்கிறாய், நான் உன்னை காப்பாற்ற வேண்டியவன், நம்பிக்கையோடு கயிறை பிடித்துக்கொள் என்றார் வந்தவர். அது சரி, நான் இந்த கயிறை பிடித்து கொண்டு ஏறும்போது பாதியில் அறுந்து விட்டால் என்றாள் விழுந்தவன். கவலையே படாதே, இது அருகவே அருகாத கயிறு, நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விட்டு விடுவேன் என்றார் வந்தவர். கயிறு அருகாது சரி, நான் பாதி ஏறும்போது நீங்கள் கயிற்றை நழுவ விட்டு விட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். கவலையே படாதே, நான் விடவே மாட்டேன், கை சளைக்க மாட்டேன். நீ இடுப்பில் இந்த கயிற்றை கட்டி கொண்டு விட்டால் உன்னை நிச்சயமாக இழுத்து விடுவேன் என்றார் வந்தவர். இழுத்து விடுவேன் என்று சொல்கிறீர், என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு உண்டா என்றார் விழுந்தவன். தெம்பு இருப்பதால் தானே இப்படி சொல்கிறேன் என்றார் வந்தவர். தெம்பு இருப்பதாக நினைத்து கொண்டு இப்படி சொல்கிறீரோ என்று சந்தேகத்துடன் விழுந்தவன் கேட்க, நான் ஒரு காலும் விழவே மாட்டேன், கவலையே படாதே என்று வந்தவர் சொல்ல, அது சரி, நீங்கள் விழமாட்டீர்கள் என்றாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்கள் எப்படி தூக்க முடியும்? என்னை கரையேற்றுகிறேன் என்று சொல்லி நீங்களும் விழுந்து விட்டால் என்று கேட்டான். நான் திடமானவன், நான் திடமானவன் என்பதாலேயே நானும் விழமாட்டேன், பிறரையும் விழச் செய்யவும் மாட்டேன். தைரியமாக அந்த கயிற்றை பிடி என்றார் வந்தவர். அதெல்லாம் முடியாது, நீங்கள் போங்கள். ஒருவேளை நீங்கள் என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதற்கு தட்சணை கொடு என்று கேட்பீர்கள் என்றான். நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேண்டாம். நீ கஷ்டப்படுகிறாய், என்னால் காப்பாற்ற முடியும். கஷ்டப்படுவது உன் நிலையாக உள்ளது, காப்பாற்றுவது என் சுபாவம். என் சுபாவப்படி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று இருக்கும்போது தட்சிணை எனக்கு தேவையே இல்லை என்றார் வந்தவர்.
தட்சிணை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். இந்த பாழுங்கிணற்றிலிருந்து காப்பாற்றியதால் நான் தான் உன்னை காப்பாற்றினேன், நான் தான் காப்பாற்றினேன், நீ எனக்கு அடிமை என்று ஆக்கி கொண்டு விட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையாக இருக்க வேண்டாம், சுதந்திரமாகவே இரு. காப்பாற்றுவது என் கடமை, நான் உன்னை காப்பாற்றாமல் விடவே மாட்டேன் என்றார் வந்தவர். நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு உங்கள் மேல் சந்தேகம் வருகிறது. ஒருவேளை என்னை தூக்கிவிட்ட பிறகு ஏண்டா கவனிக்காமல் இந்த பாழுங்கிணற்றில் விழுந்தாய் என்று நீங்கள் அடித்து விட்டால், அதனால் நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விடுங்கள் என்றான் விழுந்தவன். நான் உன்னை கரையேற்றுகிறேன் என்று ஆசையோடு வந்தும் பாழும் கிணற்றிலேயே இருக்கிறேன், பாழும் கிணற்றிலேயே இருக்கிறேன் என்று இப்படி அசட்டு பிடிவாதம் செய்து கொண்டு அடம் செய்தால் நான் என்னதான் செய்வது என்றார் வந்தவர். இப்படி காப்பாற்றுபவர் வந்தும் காப்பாற்ற ஒரு பிடியாக முடிச்சுகள் உள்ள கயிறை கொடுத்தும் போட்ட கயிற்றின் மீது சந்தேகப்பட்டு கொண்டு காப்பாற்றுபவன் மீதும் சந்தேகப்பட்டு கொண்டு பிடிவாதம் செய்து கொண்டு பாழும் கிணற்றிலேயே இருந்து வந்தான். அவரும் இவன் எப்பொழுதாவது தன்னை நம்புவானோ என்று அங்கேயே இருந்தார். வந்தவர் பகவான் நாராயணன், விழுந்தவன் ஜீவாத்மா, அதாவது நாம் தான். பாழும் கிணறு பிறப்பு, பிறப்பிலிருந்து மீள முடியாத சம்சார குழி. கயிறு பக்தி என்ற கயிறு போட்டார். முடிச்சு பக்தி என்ற கயிற்றில் ஹரே என்ற நரசிம்ம நாமத்தையும் ராம என்ற ராமநாமத்தையும் கிருஷ்ண என்ற கிருஷ்ண நாமத்தையும் முடிச்சுகளாக போட்டு பிடித்து கொள்ளச் சொன்னார். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற முடிச்சுகளுடைய பக்தி என்ற கயிறை பிடித்து கொண்டால் திடமான பகவான் தானும் நழுவாமல் நிச்சயமாக இந்த சம்சாரம் என்ற பாழும் கிணற்றிலிருந்து காப்பாற்றி விடுவார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து பீஷ்மர் திருட சங்கர்ஷண அச்சுதக என்று இந்த அனுபவத்தில் பகவானுக்கு பெயர் சூட்டுகிறார். திடமானவர், தன்னிடத்தில் இழுப்பவர், திடமானவர் என்பதாலேயே நழுவ விடாதவர். கீதோபதேசம் செய்த போதே கிருஷ்ண பரமாத்மா இதை சொன்னார். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத். பார்த்தா பிறப்பு இறப்பு என்ற சம்சார கடலில் தத்தளித்து கொண்டிருக்கும் ஜீவனை உடனேயே கரையேற்றுபவன் நான் என்று சொல்கிறார். நான் நிச்சயம் காப்பாற்றுவேன், என் நாமத்தை நம்பிக்கையோடு பிடி என்று பகவான் பக்தி என்ற கயிறை போட்டாலும் சந்தேக புத்தி உள்ள ஜீவன் அங்கேயே இருக்கிறேன் என்று அசட்டுத்தனம் செய்வதைத்தான் நம்மாழ்வார் பதிலாக மதுரகவிக்கு சொல்கிறார்.
ஞானத்தை அறிந்து கொள்ள விரும்பிய மதுரகவி திருக்குருகூர் வந்து நம்மாழ்வாரை சந்தித்து, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்டார். அதற்கு நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று பதிலளித்தார். நம்மாழ்வாரின் பதிலை கேட்ட மதுரகவி, இவர் அவதார புருஷர், இவரே நாம் தேடி வந்த ஆத்மகுரு என்று உணர்ந்து அவரையே தம் ஆச்சாரியராகவும் தெய்வமாகவும் போற்றி திருத்தொண்டு புரிந்தார். பகவான் போட்ட பக்தி என்ற கயிறை பிடித்து கொள்ளாதவரை நமக்கு விமோச்சனம் இல்லை என்று உணர்த்துகிறது திருட சங்கர்ஷண அச்சுதக என்ற Vishnu sahasranamam. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை. நேயர்களை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி, German.
ஆம், சிறப்பாக பகவான் போட்ட பக்தி என்ற கயிறு என்ற தலைப்பிலே அருமையான ஒரு கதையை சொல்லி இருக்கின்றார். மிக்க நன்றிகளம்மா. இணைந்து கொண்டவர் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.